இன்றைய தலைப்புச் செய்திகள். லண்டன் வாழ் தமிழர்களுக்கு எச்சரிக்கை. 25,000 பவுண்ட் இழந்த பெண். ரணிலின் சூழ்ச்சியில் நிலைகுலையும் சஜித் அணி, ஆபத்தான நபராக அனுர. சட்டவிரோதமாக படகு மூலம் பிரித்தானியா செல்ல முயன்ற ஐவர் பலி. கனடாவில் மோசமடைந்து செல்லும் வருமான ஏற்றத்தாழ்வு. யாழில் பெண்ணொருவருக்கு நடந்துள்ள கொடூரம், தீவிர விசாரணையில் காவல்துறையினர். பிரித்தானியாவில் தமிழர்களை இலக்கு வைத்து கொள்ளை கும்பல் ஒன்று செயற்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் லண்டன் சவுத் கோல் பகுதியை சேர்ந்த பெண்ணொருவர் 25,000 பவுண்ட்ஸ் பெறுமதியான தங்க நகைகளை பறிகொடுத்துள்ளார். குறித்த பெண்மணி அந்த பகுதியிலுள்ள மெட்ரோ வங்கிக்கு சென்று அங்குள்ள பெட்டகத்தில் வைத்திருந்த தங்க நகைகளை எடுத்து வந்துள்ளார். கொண்டாட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொள்வதற்காக அதிகளவான நகைகளை எடுத்து வந்துள்ளார். நகையுடன் கார் பார்க்கிங்கிற்கு வந்த பெண்மணி தனது கைப்பையை காரினுள் வைத்த நிலையில் வீடு செல்வதற்கு தயாராகியுள்ளார். இந்த நிலையில் அங்கு வந்த நபர் ஒருவர் கார் கண்ணாடியை தட்டி உங்கள் பணம் கீழே விழுந்து கிடப்பதாக தெரிவித்துள்ளார். கொள்ளையர்களின் சூழ்ச்சியை அறியாத குறித்த பெண்மணி காரை விட்டு இறங்கி அது தனது பணம் இல்லை என தெரிவித்துள்ளார். அந்த சில நொடி பொழுதுகளில் காரின் மற்றைய பக்கமாக வந்த மற்றுமொரு திருடன் நகையுடன் இருந்த கைப்பையை களவாடி கொண்டு தப்பியோடியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்மணி சுதாகரிப்பதற்குள் குறித்த இருவரும் வாகனம் ஒன்றில் தப்பி சென்றுள்ளார். இவ்வாறான மோசடிகள் பிரித்தானியாவில் பல பகுதிகளில் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் பல தமிழர்களும் பணம் மற்றும் நகைகளை இழந்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் அரசியல் கட்சிகள் தமது பலத்தை வெளிப்படுத்தும் வகையில் மே தினம் கூட்டங்களை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு மிகவும் முக்கியமானதென அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சமகாலத்தில் அரசியல் கட்சிகள் பிளவுபட்டுள்ளன. இதன் பின்னணியில் அரசியல் சூழ்ச்சிகளில் தலை சிறந்து விளங்கும் ரணில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதைய நிலையில் அரசியல் பலத்தை அதிகரித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் ரணில் உள்ளார். அதேவேளை தம் வசம் உள்ள உறுப்பினர்களை பிளவுபடாமல் பாதுகாக்க வேண்டிய நிலைமை சஜித்திற்கு ஏற்பட்டுள்ளது. சஜித் தரப்பில் உள்ளவர்களை தன் பக்கம் ஈர்க்கும் மந்திர ஆலோசனைகளில் ரணில் ஏற்கனவே ஈடுபட்டுள்ளார். பல விக்கெட்கள் வீழ்த்தப்பட்டுள்ளதாகவே கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஏற்கனவே ranil wickremesinghe அணியில் பலம் பொருந்தியவர்களின் பெயர்களை கூறி வரும் சஜித் அணியினர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைய தயாராக இருப்பதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர்களில் ஹர்ஷ டி சில்வா, தலதா அத்துகோரல, கபீர் ஹாசிம், எரான் விக்ரமரத்ன ஆகியோரின் பெயர்கள் பிரபலமடைந்துள்ளன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த தரப்பு மற்றும் ரணில் தரப்பில் முன்னிறுத்தப்படும் வேட்பாளர்களுக்கு வெற்றி வாய்ப்பு குறைவு என்ற கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு வாய்ப்புகள் அதிகம் என்றும், மறுபுறத்தில் சவால் மிக்கவராக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் இருந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்கு செல்ல முயன்ற 5 பேர் படகு விபத்துக்குள்ளானதில் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் பிரித்தானிய நேரப்படி நேற்று காலை 5 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. பிரான்சில் இருந்து 110 பேர் அடங்கிய சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் குழு ஒன்று சிறிய படகொன்றில் பிரித்தானியாவிற்கு சென்றதாக பிரான்ஸ் நாட்டின் கடற்படையால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்போது இந்த படகு விபத்துக்குள்ளானதில் 3 ஆண்கள், ஒரு பெண் மற்றும் ஒரு குழந்தை உட்பட 5 உயிரிழந்துள்ளனர். அதேவேளை பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கின் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை ருவாண்டாவுக்கு அனுப்பும் திட்டம் நேற்று சட்டமாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி நாட்டிற்குள் நுழைந்த சட்டவிரோத குடியேறிகள் அடுத்த வாரம் முதல் ருவாண்டாவிற்கு நாடு கடத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வருமான ஏற்றத்தாழ்வு நிலைமை மோசமடைந்து செல்வதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் அதிகளவு வருமானம் ஈட்டுவோருக்கும் குறைந்தளவு வருமானம் ஈட்டுவோருக்கும் இடையிலான இடைவெளி பெருமளவு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2015ஆம் ஆண்டின் பின்னர் இந்த இடைவெளி கடந்த ஆண்டில் அதிகளவில் உயர்வடைந்துள்ளதோடு உயர்வட்டி வீதங்கள் காரணமாக குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் ஈட்டுவோர் அதிகளவில் செலவிட நேரிட்டுள்ளது. மேலும் செல்வந்தர்களின் சொத்துக்கள் காரணமாக வருமானம் அதிகளவில் கிடைக்கப்பெறுவதாகவும் குறைந்த வருமானம் ஈட்டுவோரது வருமானம் வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதிக வருமானம் ஈட்டுவோரின் வருமானம் 6% அதிகரித்துள்ள அதேவேளை குறைந்த வருமானம் ஈட்டுவோரின் வருமானம் வெறும் 0.3% மட்டுமே அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் போதையூசி செலுத்தி பெண்ணொருவரை கும்பல் ஒன்று தவறான முறைக்கு உட்படுத்தியுள்ளதாக பருத்தித்துறை காவல்துறையினருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை அடுத்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதியை அண்டிய கிராமத்தை சேர்ந்த 34 வயதுடைய பெண்ணொருவரின் தாய் தந்தையர் உயிரிழந்ததை அடுத்து குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் பருத்தித்துறை பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியிருந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் மூத்த சகோதரி உயிரிழந்த நிலையில் இவரது சகோதரன் இவரை தனது இல்லத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். சகோதரனின் இல்லத்தில் தங்கியிருந்த வேளை ஜனவரி மாதம் சகோதரன் வீட்டில் ஆட்களற்ற வேளை உள்நுழைந்த கும்பல் ஒன்று போதைப் பொருளை வழங்கி அதனை பலாத்காரமாக நுகர வைத்து அடித்து துன்புறுத்தி தவறான முறைக்கு உட்படுத்தியுள்ளனர். தொடர்ந்து வந்த நாட்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் பருத்தித்துறை பகுதியிலுள்ள தனது உறவினர் வீட்டில் குறித்த பெண் தங்கி நின்ற வேளை அங்கும் குறித்த கும்பல் சென்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தி தாக்கி தவறான முறைக்குட்படுத்தியுள்ளனர். இதில் காயமடைந்த பெண் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளார். அதன்போது குறித்த பெண் ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தடவைகள் 10 பேரை உள்ளடக்கிய கும்பல் போதைப் பொருளை கட்டாயப்படுத்தி நுகர வைத்து உயிர் அச்சுறுத்தல் விடுத்து தன்னை தவறான முறைக்கு உட்படுத்தி வந்ததாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பெண்ணின் வாக்குமூலத்தை முறைப்பாடாக பதிவு செய்துள்ள பருத்தித்துறை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.